ஹிண்டன்பர்க் அறிக்கை, செபியின் ஊழல், வெகுஜன மக்கள் இந்த தேசத்தினுடைய சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பணங்களை எல்லாம் முதலீடு செய்ய சொல்லி பங்கு சந்தையில முப்பத்தஞ்சு லட்சம் கோடிக்கு மேல் ஏமாற்று வேலை நடந்திருக்கிறது, மோசடி நடந்திருக்கிறது. இதைத்தான் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறார். இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லுங்கள். ஹிண்டன்பர்க் அறிக்கை வென்று வேறு நடந்ததா இல்லையா? ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைத்து விசாரணை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். இவ்வளவு வெட்ட வெளிச்சமாக வந்த பிறகு அமலாக்கத்துறை என்ன செய்து, அதானி மீது நடவடிக்கை இல்லை, வினோத் அதானி இவர்களெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இது ஒன்று. இரண்டாவது, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த முடியவில்லை? சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த முடியவில்லை? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை என்றால் நடத்தி இருக்க வேண்டும். எப்படி சமூக நீதி, சோசியல் ஜஸ்டிஸை பற்றி பேசும் மோடி அவர்கள் சோசியல் ஜஸ்டிஸை நிலைநாட்டப் போகிறார்? ஆகிய சமூக நீதி மீது நம்பிக்கை இருந்தால் இந்த கணக்கெடுப்புகளை நடத்தி இருக்க வேண்டும், நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்க வேண்டும். இந்த தேசத்தில் இவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறார், இந்தந்த சாதியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், இந்தந்த சாதிக்கெல்லாம் சமூக நீதி அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சொல்ல வேண்டும். எதற்காக மௌனம் காக்கிறார்? இதற்காகத்தான் எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி டெல்லியிலே கூட்டத்தை கூட்டி முடிவு செய்து இந்த மூணு பிரச்சனைகளை கண்டித்து, இந்த மூணு பிரச்சனைகளை முன்னெடுத்து இடி அலுவலகம் முன்பாக செபி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கைது செய்ய வேண்டும், மாதவி போன்ற வலியுறுத்தி இன்று நாடு தழுவிய போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில காங்கிரஸ் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான தோழர்கள் இன்று கைதாகி இருக்கிறார்கள். இது முதல் போராட்டம் இல்ல, முடியும் போராட்டமும் இல்லை. இந்த போராட்டம் தொடரும். Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி இந்த மூன்று கோரிக்கைக்கும் செவிசாய்க்கவில்லை என்றால் எங்கள் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகின்ற இந்த திட்டங்களை, இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தொடர் போராட்டத்தை நடத்தும்.